கடந்த வருடத்தில் நான் மிகவும் பாதிக்கப்பட்டு ஒரு வருடம் ஆகிவிட்டு இன்று ரெண்டாவது நாள் ஆகிறது. நிறைய கஷ்டங்கள், அவமானங்கள் இந்த சந்தித்து வந்தேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.
ஸ்கூலில் ஜாதி வந்து மாணவர்கள் ஸ்கூ ஊரில் ஒவ்வொரு ஊர் பொறுத்தது அவங்கவுங்க ஜாதியை பற்றி கயிறு அடையாளங்கள் எல்லாம் இருக்கிறதுனால தான் ஸ்கூலில் வந்து அப்படி இருக்கிறாங்க. ஸ்கூலில் என்னோட ஜாதி சான்றிதழ் எதுக்கு வாங்குறாங்கன்னு தெரியல. ஜாதி சாதி இருக்கிறனால எல்லாருக்கும் அவங்கவுங்க ஜாதின்னு பார்த்து தனித்தனியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டில் எங்கேயும் நடக்கக்கூடாது. இதான் லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டாக இருக்கணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.